ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்க திருவண்ணாமலை போறோம்.
இன்னைக்கு நாங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறோம். திருவண்ணாமலை சிவன் கோவில் போகிறோம். நாங்கள் ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு போகணுன்னு பிளான் போட்டுகிட்டே இருந்தோம். ஆனால் எங்களால் போக முடியல. எனக்கும் ஆண்டாளோட அப்பாவுக்கும் அஷ்டம சனி, அதாவது சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியில், அதுக்காக சிவன் கோயில் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதுக்காகலாம் நாங்கள் போகலை.
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
ஆமாம், நாங்களும் ரொம்ப நாளாகவே திருவண்ணாமலை போகணும்னு நினச்சதுனால இன்னைக்கு நாங்கள் போகிறோம். அதனால தான் சரி இன்னைக்கு நல்ல டைம் கிடச்சிது. ஆண்டாளுக்கு 3 நாள் தொடர்ந்து லீவுங்கிறதுனால கிளம்பிட்டோம். இந்த vlog ஃபுல்லாக திருவண்ணாமலையை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
நாங்க இன்னும் கொஞ்சம் தூரத்துல போனோன்னு இந்த வீடியோ எடுக்கோம்.
இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனோடனே நாங்கள் இந்த வீடியோ எடுப்போம். மைன் எங்க இருக்கா? ஹாய் சொல்லு மைனு, ஹாய் சொல்லு, ஹாய்.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு குட்டி தோப்பு இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு சரி இந்த இடத்துல நிப்பாட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளி போய் சாப்பிட்டு வந்துட்டோம். அங்கேயே நல்லா தண்ணி எல்லாமே இருந்துச்சு, கை கழுவுறதுக்கு எல்லாம்.
சீ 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 ஆட்டாடு. என்ன ஊர் ஆண்டாள்?
கல்லு
கல் டீ கல்லுப்பட்டி.
டீ
இதுதான் அம்மா காலேஜ் படிச்ச ஊர். இங்கே தான் நான் டீச்சர் ட்ரைனிங் வந்து 2 வருஷம் படித்தேன். என் காலேஜ் வந்து அந்த பக்கம் இருக்குது. அது இப்போ எப்படி மாறி இருக்கும் அநேகமாக. இந்த ஊரில் ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாரும் ஜாலியாக சுற்றுனது, ஆட்டம் போட்டது எல்லாமே இந்த ஊர் தான்.
கை
இது வந்து விராலிமலை முருகன் கோவில். இது வந்து கந்த சஷ்டி கவசம் காலையில் ஜோதி டிவியில் போடும்போது இந்த கோவிலை காட்டுவாங்க. இங்கே போகணுன்னு பிளான் பண்ணி போகல. ஆனால் போகிற வழியில் அந்த மலையில் அந்த கோயிலோட லைட் எல்லாமே தெரிஞ்சதா, அப்போ போர்டு இருந்துச்சு. கிலோமீட்டர் பார்க்கும்போது 3 கிலோமீட்டர் தான் அப்படின்னு காட்டுனுச்சு. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வேகமாக படிக்கட்டில் ஏறி மேலே போய் பார்த்துட்டு வந்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சிக்கு முன்னாடி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் திருவண்ணாமலை வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் கிரிவலம் போவாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இதெல்லாம் பிளான் பண்ணி வரல. சரி அப்போ நம்மளும் கிரிவலம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஆனால் 2 பேரை வச்சு தூக்கிக்கிட்டே எப்படி போகணுன்னு தான் தெரில, கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் கழிச்சதுக்கப்புறம் இந்த வண்டியெல்லாம் வாடகைக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டாள் மைனுக்குட்டியை உட்கார வச்சிருக்கிற வண்டி தான் இந்த வண்டி.
போட்டு விடுமா.
ஒரு வண்டி 400 ரூபா, பெரிய வண்டினா 500 ரூபான்னு சொன்னாங்க. சரி நம்ம ஒரு வண்டி வாங்கி வச்சு 2 பேரையும் உட்கார வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. 2 பேரையும் உட்கார வச்சு தள்ள ஆரம்பிச்சாச்சு.
தூங்க போறியா? தூங்க போறியா? சாச்சி விடவா? சாய்க்கவா கொஞ்சம்?
வேணாம் வேணாம் வேணாம், அவ்வளோ கூச்சமாக இருக்கு, வேண்டாம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா புதுசாக நாய்க்குட்டி வாங்கியிருக்கோம். ஒரு நாய்க்குட்டி இல்லை, ரெண்டு நாய்க்குட்டி.
நண்பர்களே, என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூகுளில் பார்க்கும்போது கிரிவல பாதை எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தேன். அப்போ 3 கிலோமீட்டர்னு போட்டுருந்துச்சு. ரூமில் போய் தூங்கும்போது அப்படியே யோசிச்சிட்டே இருந்தேன், 3 கிலோமீட்டர் தானே நம்ம நடந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் போட்டு நடந்து வந்தோம். நடந்து வந்து ஒரு இடத்துல வந்து நின்று பார்த்தா, நீங்கள் 2 கிலோமீட்டர் நடந்திருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு 13 கிலோமீட்டர் இருக்குன்னு போட்டுருந்துச்சு.
நேற்று நைட்டு நடக்க ஆரம்பிச்சோம், இப்போ வர நடக்க முடியலை, விடிஞ்சிருச்சு.
பார்த்தா கிரிவல பாதை மொத்தம் 15 கிலோமீட்டரா. அதை நினைக்கும் போது எனக்கு தலை அப்படியே கிரு கிரு கிருன்னு சுற்றிருச்சு. நேற்று நைட்டு நான் நடக்க ஆரம்பித்தேன், இப்போ விடிஞ்சிருச்சு. இந்த விடிய போகுது. இப்போ வர நாங்கள் நடந்துட்டுருக்கோம். இந்த 2 குட்டி தூங்கிருச்சு. முடியலை, என் வாழ்க்கையில இத்தனை கிலோமீட்டர் நான் நடந்ததே கிடையாது. இப்போ என்ன கொடுமைனா இன்னும் 6 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி குடிப்போம்.
தண்ணியை குடிப்போம் ஃபஸ்ட்டு.
அடுத்து முழு மூச்சோட 1 கிலோமீட்டர், 2 கிலோ 1 கிலோமீட்டர் நடந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
இல்லை 2 கிலோமீட்டர்
ஏன்னா நாங்கள் நடக்க ஆரம்பித்து இப்போ இது எத்தனாவது கிலோமீட்டர்? 8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டர் நாங்கள் உட்காரவே இல்லை,
தண்ணியாக இருக்கும். இந்த மக்காச்சோளம் வாங்க.
ஒன்றுமே. இப்போ நேராக அப்படியே கிரிவலம் முடிச்சு அப்படியே நேராக போய் சிவனை பார்க்க போகிறோம். அப்போ தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கேன்.
அதுலேயும் பாருங்கள், என்னோட சாக்ஸ் ஒரு டிசெண்டாக இருக்குது. என்னோட சாக்ஸை பாருங்கள்,
என்ன என்ன ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டு.
வெண்புஷ்டம் வந்தவங்க போடுற மாதிரி இருக்குது. என்னத்தை பாருங்க, ஸ்டைலாக இருக்கும்.
இது ஸ்டைல். ஆமாம். என்ன சாக்ஸ் மட்டும் போட்டு வந்திருக்கீங்க?
லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஷூ போடாமல் சாக்ஸ் மட்டும் போடுறேன்.
இல்லை இல்லை இல்லை, காலு வெந்து பொத்து புண்ணா வடைஞ்சிருச்சு. அதுக்கு தான் அந்த சாக்ஸு. எல்லாரும் சாக்ஸ் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன சாக்ஸாக விற்காங்க அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டதுக்கப்புறம் ஏன் விற்றாங்கன்னு தெரியுது. யாரும் காசு கீசு போட்டுறாதீங்க, நாங்கள் கால் வலிக்குன்னு உட்காந்துருக்கோம். நாங்கள் போட்டிருக்க சாக்ஸ் வேற அப்படி இருக்கு, அதனால அதை பார்த்து யாரும் எங்களுக்கு காசு போட்டுறக்கூடாது.
இது என்னதான் நம்ம செய்த மாதிரி தான் கிடையாதுங்க. ஆனால் உண்மையாக அந்த வரதா இருந்தால் அப்படி போனால் நல்லா போக முடியும்.
இங்கேருந்து திருப்பதி வந்து 187 கிலோமீட்டர். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா,
ஒன்றும் நினைக்க வேணாம், வா.
ஏன் நம்ம அப்படியே திருப்பதி போயிட்டு ஊருக்கு போகக்கூடாது? ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தால் தான் எதுலையுமே திருப்பம் இருக்கும்.
ஏற்கனவே கால் இப்போ கொஞ்சம் பெண்ட் ஆயிருச்சு, அப்புறம் எக்ஸ் மாதிரி ஆயிரும். இப்படி தான் நடக்கும்.
திருப்பதிக்கு என்ன காரில் தானே போக போகிறோம், நடந்த போக போகிறோம்.
அந்த வரிசையில் நிற்கணும் 3 நாள்.
அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்களை வச்சுருக்கவங்களுக்கு அந்த தரிசனம் கிடையாது.
இப்படி சொல்லி தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
கிரிவலம் நம்ம நடந்தாகணும், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இந்த கோயிலில் போய் என்ன நடக்கும் மட்டும் பாரு.
கோயிலில் போய் நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் என் பெர்ஃபார்மன்ஸை பார்க்க போகிறீங்க.
இங்கே வந்து ரொம்ப ஏமாத்த வேற செய்கிறாங்க. காடு வெட்டி, காடு வெட்டி குருன்னு சொல்லிட்டு, அது என்ன குரு? காடு குருவா, காட்டு குருவா, என்ன குரு?
ஏதோ சாமியார் பேர் தெரியல.
அந்த காவல் குரு, காடு குரு அப்படிங்கிறவங்க வந்து வாங்க வாங்க இலவச ருத்ராட்சை அப்படி சொன்னாங்க.
நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கு வரல.
சரி அப்போ இல்லை 6 முக ருத்ராட்சை, 5 முக ருத்ராட்சைங்க.
ஐயோ பாவம், வீடியோ காலில் பேசுகிறா போல.
அந்த ருத்ராட்சையை வாங்க போனா ருத்ராட்சை கொடுத்துட்டாங்க. ஆனால் நூல் கேட்டால் அது காசு கொடு அப்படி. இந்தா அங்கே ஒன்று இருக்குல்ல, அது வந்து ருத்ராட்ச மரம். அதாவது பிளாஸ்டிக் ருத்ராட்சை எடுத்து ஒரு குச்சி சுள்ளியில் வந்து சொறி வச்சுட்டு அதை வந்து ருத்ராட்ச மரத்தோடு நாங்கள் வச்சுருக்கோம்.
குச்சி சொல்லியா
ஒரு ஒரு குட்டி சுள்ளின்னு சொன்னேன், அடுப்பரிக்கிற சுள்ளியில் சொறி வச்சுட்டு அது வந்து ஒரிஜினல் ருத்ராட்சம்னு சொல்லி புழுவிட்டு இருக்காங்க.
அடுப்பிருக்கிறத சொல்லி
என்ன இது, ச்சே. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து சந்திரலிங்கம். நாங்கள் வாயுலிங்கம், வாயுலிங்கம், நிதி நீர்லிங்கம், இன்னும் என்னென்ன லிங்கம், அக்னிலிங்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து சந்திரலிங்கம் பார்க்க வந்திருக்கோம்.
லாக்குன்னு போடாத அந்த ஊருக்காரன் கழுவி ஊற்றிடுவான்.
இன்னும் எல்லா லிங்கத்தையும் பார்த்து முடிச்சுட்டு தான் அந்த அண்ணாமலையாரை பார்க்க போனோம்.
இந்த தலைவனை பார்ப்போம்.
இதெல்லாம் எதுக்காக? என் புருஷனுக்கு நல்ல அறிவு வரணுங்கிறதுக்காக. இப்போ நாங்கள் நடந்து நடந்து தூங்காமல் நடந்து நடந்து விடிஞ்சிருச்சு. மணி 6 ஆயிடுச்சு. இன்னும் 4 கிலோமீட்டர் இருக்குது. 4 கிலோமீட்டர் கடந்துட்டா சாமியை போய் பார்த்துடலாம்.
அயன்
அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா தமிழ் யாருக்குமே தெரில, எல்லாம் ஒரே தெலுங்கு தான். இது தமிழ்நாடா இல்லை ஆந்திராவான்னு தெரில. எங்கே பார்த்தாலும் தெலுங்கு கூட்டமாக சுற்றிட்டு இருக்கு. அதாவது இப்போ நான் சொன்னது உங்களுக்கு கேட்கல அப்படிதானே?
கோயில்லாம் எல்லாரும் வரத்தானே செய்வாங்க, சாமி கும்பிடத்தானே செய்வாங்க.
ஆனால் அதிகமாக தெலுங்கு தெரிஞ்சவங்க தான் வராங்க. எப்படி
எப்படி சொல்றது, எல்லாரையும்.
இப்போ வந்து நாங்கள் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் அது வழியாக தான் வந்தோம். ஆனால் நாங்கள் போகலை. ஏன்னா இதை பார்த்தாலே தெரியும் இடுக்கு பிள்ளையார் கோயிலில் போய் மாட்டிக்கிச்சோம். அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நானே மாட்டிக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் போகலை.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கவே முடியாமல் ஒரு வழியாக சிவனை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் ஒரேடியாக என்னால் ஊருக்கு ரிட்டர்ன் பண்ண முடியல. அதனால் திருச்சி வர நாங்கள் காரில் வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு இங்கே வந்து சமயபுரம் மாரியம்மன் கோவில், அப்புறம் வந்து பக்கத்தில் ஸ்ரீரங்கம் இருக்குது, இங்கே போயிட்டு போகலான்னு பிளான் போட்டோம். ஏன்னா கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா தான் நாளைக்கு அவங்களால கார் ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனால திடீர்னு இந்த பிளான் போட்டாச்சு. ஸோ இன்றைக்கி திருச்சியில் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
அம்மா உம்மா உம்மா அம்மாக்கு உம்மா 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 கொடுத்துட்டா.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா?
எங்க போறோம்? கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு போகிறோம்னா, நாங்கள் இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் தான் இருக்கோம். சமயபுரம் மாரியம்மனை போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அப்படியே ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற என்ன சாமி, ரங்கநாதர், அவரே பார்க்க போகிறோம். இதுதான் சமயபுரம் மாரியம்மன் கோவில். நாங்கள் உள்ள சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து குழந்தைங்கள வச்சுருக்கவங்களுக்கு உள்ளே விடுற டிக்கெட்டில் தான் நாங்கள் போனோம். ஆனால் அங்கே டிக்கெட் 100 ரூபா கேட்டாங்க. ஒரு 100 ரூபா கேட்டாலும் பரவாயில்ல, 2 பேருக்கு சேர்த்து 200 ரூபா கேட்டாங்க. அதனால் ஒரு சின்ன சண்டை போட்டு ஒரு வழியாக சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ எடுத்து நாங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறோம். இது திருச்சி ஸ்ரீரங்கம் நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து வந்து 7 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. கூகுள் மேப்பில் பார்த்ததுனால சரி அப்போ டக்குன்னு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் இந்த கோயிலை சுற்றி பார்க்க கிட்டத்தட்ட 2 நாள் ஆகும். ஏன்னா இது அவ்வளோ பெரிய கோயில். நாங்கள் பார்த்தது ஒரு கிட்டத்தட்ட 15% கூட பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ கம்மியாக தான் பார்த்தோம். நேராக போய் சாமியை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வர்றதுக்கு மட்டும் தான் டைம் இருந்துச்சு. ஏன்னா எங்கேயாச்சும் போய் நின்றுட்டு எந்த கோபுரத்துலையாச்சும் நின்றுட்டு எந்த பாதையாச்சும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து அப்படி தான் சமயபுரத்தில் சுற்றிட்டு அலைஞ்சோம்.
வெயில் அப்பா, வெயில் சுடு சுடும் அப்பாக்கு.
அதனால் வந்துட்டோம். ஒரு வழியாக நாங்கள் எல்லா கோயிலையுமே பார்த்துட்டு இப்போ நாங்கள் ரிட்டன் போகிறோம். 4 கோயில்லையுமே நாங்கள் வந்து சீக்கிரம் பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னா மைனு குட்டி குட்டி பிள்ளை அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைங்கள வச்சுருக்கிற வரிசையில் வந்து விட்டுருவாங்க. நீங்களும் கை குழந்தைய வச்சுட்டு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வழியில் கேட்டு நீங்கள் வந்து போயிடலாம். திருச்செந்தூர்லேயுமே அதுக்கு ஸ்பெஷல் வழி உண்டு. உண்மையாகவே இந்த திருவண்ணாமலையில் வந்து வந்துட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த பௌர்ணமின்னு தெரியாது, இன்றைக்கி கிரிவலம் போவாங்க அப்படின்னு தெரியாது. டக்குன்னு பிளான் போட்டு ஒரு 1/2 அன் ஹவரில் வந்துட்டோம். ஆனால் உண்மையாகவே இந்த ட்ரிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமியை பார்த்ததா இருக்கட்டும், எல்லாமே உண்மையாகவே அந்த கிரிவலம்லாம் சுற்றி தான் நீங்கள் என்னை பார்க்க வரணும் அப்படின்னு சாமியே நம்மளை வர வச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிலாம் தோணுச்சு. போயிட்டு வந்தோடனே எனக்கு உண்மையாகவே ஒரு 3 நாளே நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. நீங்களும் முடிஞ்சால் ஒரு தடவை திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரில் போகிறது கொஞ்சம் செலவு அதிகமாக இருந்துச்சு. ஆனாலும் சரி நம்ம ஒரு தடவை தானே போகிறோம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அடுத்து வேறு ஒரு விளாகில் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பாய்.